Hi friends, welcome to Noorah world. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமத்து ஸ்டைலில் மசாலாவை வறுத்து அரைச்சி நல்ல புளிப்பு கார சாரமாக கருவாட்டு குழம்பு நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு நம்ம மசாலெல்லாம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நான் வந்து முழு மல்லி எடுத்திருக்கேன். இது வந்து இந்த குழிக்கரண்டிக்கு கும்மலாக எடுக்காமல் இந்த மாதிரி தலையை தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். இது கூடவே காரத்துக்கு நாலு மிளகா வத்தை. இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்தாப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு அளவுக்கு ஃபுல்லாக கும்மலாக எடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூன். இதையும் நல்லா வறுத்துருவோம். மிளகு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் இதில் மாற்றிடலாம். கடுகு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தாளிக்கிறதுக்கு எடுக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க கடுகு. இது நல்லா பொரியவும் இதையும் மசாலாவோட சேர்த்துருவோம். கடுகு வெடிக்கவும் இதையும் இந்த மசாலா சேர்த்து ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருவோம். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டு இது கூட வந்து ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் இதை வந்து பொடிச்சாக கட் பண்ணி சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஆறு வெள்ளைப்பூடு இதையும் இதில் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாம அரைச்சிட்டு தேங்காய் அரைப்பட்டதும் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். இந்த புளியோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து குழம்ப தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் நல்லா பொரியவும் நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கையளவு எடுத்து கட் பண்ணிக்கோங்க. இதே இதெல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். தக்காளி இது கூட வந்து நான் வந்து இந்த சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இந்த சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துருவோம். குழம்புக்கு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையே சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு கல் மட்டும் சேர்த்துக்கிறேன், உப்பு கல். ஏன்னா நான் போடுற கருவாட்டில் வந்து நல்லா உப்பு இருக்குது. அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் போடுற கருவாடு உப்பு இல்லாட்டி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இருந்தால் இந்த அளவு போட்டால் போதும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் மசால் மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து இதில் கருவாடை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து நெய் மீன் கருவாடு, சில பேர் வஞ்சர மீன் கருவாடு இருப்பாங்க, இதை நான் சேர்க்குறேன். இதை வந்து துண்டு துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. கருவாடை போடுறதுக்கு முன்னாடி குழம்ப வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கருவாடை போட்ட பிறகு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். கருவாடு போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு புளிப்பும் உப்பும் பத்தாட்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த கருவாடு குழம்பு வந்து நம்ம சாப்பாட்டோட சாப்பிட விட கேப்பை களி கிண்டி அதில் நல்லா ஊற வச்சு அதில் சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.